புதுக்கோட்டையில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியும் நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் இணைந்து புத்தக திருவிழா நடத்தினர். புதுக்கோட்டையில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மற்றும் நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் இணைந்து நடத்திய புத்தக திருவிழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வுக்கு பள்ளியின் முதல்வர் தங்கமூர்த்தி தலைமையேற்றார். பள்ளியின் ஆலோசகர் அஞ்சலி தேவி தங்கமூர்த்தி, பள்ளியின் இயக்குனர் சுதர்சன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். புத்தக கண்காட்சியை கவிஞர் முத்து நிலவன் திறந்து வைத்தார். முதல் விற்பனையை மாமன்னர் கல்லூரி உடற்கல்வி துறைத் தலைவர் முனைவர் ஏ.எஸ். நாகேஸ்வரன் தொடங்கி வைத்திட, டாக்டர் எம்.எஸ். சுவாமிநாதன் ஆராய்ச்சி நிறுவன விஞ்ஞானி முனைவர் ஆர். ராஜ்குமார் பெற்றுக் கொண்டார். இந்த கண்காட்சியில் New Century Book House, Chennai Discovery Palace, Deshanthiri, Agni ஆகிய பதிப்பகங்கள் கலந்து கொண்டன. முனைவர் சுவாமி சத்தியமூர்த்தி, அரசு சிறப்பு வழக்கறிஞர் செந்தில்குமார், பேலஸ் சிட்டி ரோட்டரி தலைவர் முருகராஜ், டாக்டர் தனசேகரன், டாக்டர் சலீம், பேராசிரியர் விஸ்வநாதன், ஆடிட்டர் பிரசாத், முனைவர் மகாசுந்தர், முனைவர் அய்யாவு, துளிர் ஆசிரியர் எஸ்.டி. பாலகிருஷ்ணன், தமிழ் செம்மல் சந்திரன், சத்யராம் ஜுவல்லரி ராமுகண்ணு, கவிஞர் பீர் முகமது, ரோட்டரி தலைவர் துரைமணி, முனைவர் மகாத்மா காந்தி பேரவை வைர ந. தினகரன், கவிஞர்கள் கீதா நேசன் மகதி, மைதிலி கஸ்தூரி ரங்கன், ரேவதி, ஆலங்குடி வெள்ளச்சாமி, எழுத்தாளர் அண்டனூர் சுரா, மாலதி, மலையப்பன், கஸ்தூரி ரங்கன், புதுகை புதல்வன், ஆர்.எஸ். காசிநாதன் மற்றும் ரோட்டரி நண்பர்கள் உள்ளிட்ட நகரின் பிரமுகர்கள் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பாட புத்தகங்களை தாண்டிய வெளியுலக அறிவு பெற மாணவர்களை அவசியம் நூல்களை வாசிக்க தூண்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு முதல் முறையாக பள்ளியில் புத்தக கண்காட்சி நடத்தப்படுகிறது. இதில் ஏராளமான மாணவர்களும் பெற்றோர்களும் கலந்து கொண்டு ஆர்வமுடன் நூல்களை வாங்கி சென்றனர்.